தனியாக தன் கால் போன போக்கில் நடந்த அம்பாவிடம் இருந்த ஆரம்பகால விரக்தி நாட்கள் செல்ல செல்ல ஒரு கொதிக்கும் ஆற்றாமையாக பொங்கத் துவங்கியது. அந்த ஆற்றாமை மெல்ல மெல்ல கோபமாக உருவெடுத்தது. பின் அதுவே ஒரு வெறியாக மாறி எப்படியாவது பீஷ்மரை பழிவாங்க வேண்டும் என்ற தணியாத தாகமாக துரத்தியது. அம்பா ஒவ்வொரு இடமாகச் சென்றாள். பீஷ்மரை கொல்வதற்கு தகுந்த வீரனை தேடினாள். ஆனால் பீஷ்மரின் வலிமையை அனைவரும் அறிந்திருந்ததால் ஒருவரும் முன்வரவில்லை. வீரம் மட்டுமின்றி ஒரு வரமும் பீஷ்மருக்கு பக்கபலமாக இருந்தது. தன் தந்தை சாந்தனுவுக்காக தன் வாழ்நாளில் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று சபதமேற்று தன் ஆண்மையை தியாகம் செய்த பீஷ்மருக்கு சாந்தனு ஒரு வரம் அளித்திருந்தார். இன்று நீ ஏற்றுக்கொண்டுள்ள தியாகத்திற்காக உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன். நான் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தவ வாழ்வை வாழ்ந்திருக்கிறேன். இதனால் எனக்கு கிடைத்திருக்கும் யோக்கியதை, என்னுள் சேர்ந்திருக்கும் சக்தி, இவைகள் அனைத்தையும் பயன்படுத்தி உன் மரணத்தை நீயே நிர்ணயிக்கும் வரத்தை வழங்குகிறேன். நீ எப்போது இறக்க வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு வரமும் தன்னிகரற்ற வீரமும் நிறைந்த பீஷ்மரை எதிர்த்து நிற்க யாரும் விரும்பவில்லை. எனினும் தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத அம்பா பீஷ்மருக்கு போர்க்கலைகளை, குறிப்பாக வில்வித்தையை கற்றுக் கொடுத்த குருவான பரசுராமரை தேடிச் சென்றாள். பரசுராமரை கண்டதும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி தனக்கு நிகழ்ந்த அவலத்தை எடுத்துச் சொன்னாள். பரசுராமர், கவலை வேண்டாம், உன் வாழ்க்கையை நான் சரி செய்கிறேன் என்று உறுதியளித்து தன்னை வந்து சந்திக்க பீஷ்மருக்கு அழைப்பு விடுத்தார். வந்த பீஷ்மர் குருவை வணங்கினார். இதுவரை நீ சத்தியத்தை காப்பாற்றியது போதும், இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள் என்றார் பரசுராமர். ஆனால் முதன்முறையாக பீஷ்மர், நீங்கள் என் குரு, என் தலையை கேட்டால் இப்போதே தந்து விடுவேன், ஆனால் நான் கொடுத்த வாக்கை மட்டும் மீறச் சொல்லாதீர்கள் என்று உறுதியாக மறுத்தார். ஆனால் பரசுராமருக்கு கீழ்ப்படியாமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அவர் வளர்ந்த விதம் அப்படி. அவரது தந்தையே தன் தாய் மற்றும் சகோதரர்களின் தலையை கொய்யச் சொன்னபோது மறு சிந்தனை இல்லாமல் அதை செய்தவர் அவர். அதனால் பீஷ்மர் கீழ்ப்படிய விரும்பாததை பார்த்து கோபத்தால் வெகுண்டெழுந்த பரசுராமருக்கும் பீஷ்மருக்கும் இடையே யுத்தம் துவங்கியது. ஒருவருக்கொருவர் சளைக்காமல் சமபலத்துடன் மோதினார்கள். தான் அறிந்த வித்தைகள் அனைத்தையும் பீஷ்மருக்கும் கற்றுத்தந்திருந்த பரசுராமர் அவரை வெல்வது சிரமம் என்பதை உணர்ந்தார். நாட்கணக்கில் நீடித்த இந்த யுத்தத்தில் இருவருமே ஒருவரை ஒருவர் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்ததால் பரசுராமர் விலகிக் கொண்டு, நீ வேறு யாரையாவது தேட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அம்பாவிடம் தெரிவித்தார். வீழ்த்த முடியாத பீஷ்மரை கொல்ல அம்பா அடுத்ததாக பனிபோர்த்த இமயமலை பகுதிக்குச் சென்று தீவிரமான தவத்தில் ஆழ்ந்தாள். வீரத்திற்கு பெயர் பெற்றிருந்த கார்த்திகேயனால் மட்டுமே பீஷ்மரை வெல்ல முடியும் என்று அம்பா நம்பினாள். அவளது தீவிர தவத்திற்கு மனம் இறங்கி வந்த கார்த்திகேயனிடம், நீங்கள் எனக்காக பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. நான் உயிர்களை கொன்ற காலம் கடந்துவிட்டது என்று கார்த்திகேயர் மறுத்து, ஆனால் அவளின் அவல நிலைக்காகவும் பக்திக்காகவும் ஒரு வரம் அளித்தார். ஒரு தாமரை மாலையை அளித்து, இந்த மாலையை அணிபவரால் பீஷ்மரை கொல்ல முடியும் என்றாரா? மனதில் பெரும் நம்பிக்கையுடன் மாலையை ஏந்திய அம்பா மீண்டும் தன் தேடலை துவங்கினார். ஆனால் இந்த மாலையை அணிந்து பீஷ்மரை எதிர்த்து போரிட யாருமே முன்வரவில்லை. யாரும் அந்த மாலையை தொடக்கூட விரும்பவில்லை. கையில் மாலையுடன் தொடர்ந்த அம்பாளின் பயணம் அப்போது பாரத பூமியில் இரண்டாவது பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த பாஞ்சால தேசத்தின் அரசனான துருபதன் அரசவையை வந்தடைந்தது. அம்பாவை பற்றி ஏற்கனவே பரவியிருந்த செய்திகளால் துருபதன் அவளை பார்ப்பதை கூட தவிர்த்தான். பீஷ்மரின் ரத்தத்தின் மீது தீராத தாகத்துடன் கிட்டத்தட்ட பேயாக அலைந்த அம்பாவுக்கு துருபதன் தன்னை தவிர்க்கதைக் கண்டதும் நம்பிக்கை முற்றிலும் குலைந்தது. ஏமாற்றத்தின் உச்சத்திற்குச் சென்ற அவள் அரசவையில் இருந்த தூண்களில் ஒன்றில் அந்த தாமரை மாலையை அணிவித்துவிட்டு மனம் சோர்ந்து நேராக இமயமலையை நோக்கி மீண்டும் சென்றாள். அம்பா விட்டுச் சென்ற தாமரை மாலை எப்போதுமே அப்போது மலர்ந்தது போலவே முழு மலர்ச்சியுடன் இருந்தது. இதனால் பயந்து போன துருபதன் அந்த மாலையை தொடவே யாரையும் அனுமதிக்கவில்லை. மீண்டும் இமயமலைக்கு வந்து அமர்ந்த அம்பா கடுமையான தவத்தை இயற்றத் துவங்கினார். அழகும் இறமையுமான பெண்ணாக இருந்த அம்பாளின் உடலில் இப்போது எலும்புகள் மட்டுமே எஞ்சியிருந்தது. எலும்பும் சதையுமாக கடுமையாக அமர்ந்து சிவனை அழைத்தாள். சிவனே நேரில் வந்தார். நீங்கள் பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்றாள் அம்பா. அதற்கு சிவன், உன் கையால் பீஷ்மரை கொல்ல உனக்கு வாய்ப்பு கிடைத்தால் அது எப்படி இருக்கும்? நான் கொல்வதை விட உன் கையால் கொன்றால் பழி வாங்கிய திருப்தியை நீ இன்னும் அதிகமாக ருசிப்பாயே என்றார். அம்பா சிறிது தயங்கினார். ஆனால் அது எப்படி முடியும்? நானோ ஒரு பெண், அவன் ஒரு வீரன், என்னால் எப்படி கொல்ல முடியும் என்று கேட்டாள். அடுத்த பிறவியில் உன்னால் கொல்ல முடியும் என்ற வரத்தை நான் தருகிறேன் என்றார் சிவன். ஆனால் என் அடுத்த பிறவியில் இதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வராதே, என்னால் எப்படி பழுதீர்க்கும் இனிமையை ருசிக்க முடியும் என்று அம்பா கேட்க, சிவன் கவலை வேண்டாம், அது என் பொறுப்பு. சரியான நேரம் வரும்போது நான் உன் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். பழிக்கு பழி தீர்க்கும் இனிமையை நீ உணர்வாய். இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களுக்காக உனக்கு அந்த திருப்தி கிடைக்கும் என்று உறுதியளித்தார். இந்த உறுதியை கேட்டதும் மீண்டும் வருவதற்காக அங்கேயே அமர்ந்து தன் உடலை உதறினார் அம்பா. அடுத்த பிறவிக்கான தீராத பழிவாங்கும் தாகத்துடன் அவர் விடை பெற்றாள்.